திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதிக்கான வாக்குப்பதிவானது கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி அன்று நடைபெற்றது. மொத்தம் 1812 வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டு 7,80,096 ஆண் வாக்காளர்களும் 8,26,737 பெண் வாக்காளர்கள், 218 இதரர்கள் என மொத்தம் 16,07,051 வாக்காளர்களில் ஆண் வாக்காளர்கள் 5,58,829 பேரும், பெண் வாக்காளர்களில் 5,84,311 பேரும், இதரர்கள் 47 என மொத்தம் 11,43,187 வாக்காளர்கள் வாக்களித்துள்ளனர். 71.14% வாக்குகள் திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில் பதிவாகியுள்ளன. வாக்குப்பதிவு மையத்திற்கு பயன்படுத்தப்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வாக்கு எண்ணிக்கை மையம் அமைக்கப்பட்டுள்ள சில்வார்பட்டி கிராமம் அண்ணா பல்கலைக்கழக பொறியியல் கல்லூரியில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளன. நாளை நடைபெற உள்ள வாக்கு எண்ணிக்கையை முன்னிட்டு அனைத்து முன்னேற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. பாராளுமன்ற தொகுதி வாக்கு எண்ணிக்கை பணிகள் சட்டமன்ற தொகுதி வாரியாக வாக்கு எண்ணும் மையத்தில் வாக்குகள் எண்ணுவதற்காக ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் தலா 14 மேஜைகள் என மொத்தம் 84 மேஜைகள் அமைக்கப்பட்டுள்ளன. பழனி சட்டமன்ற தொகுதியில் 323 வாக்குச்சாவடி மையங்களில் பதிவான வாக்குகளை 24 சுற்றிலும், ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதியில் 282 வாக்குச்சாவடி மையங்களில் பதிவான வாக்குகளை 21 சுற்றுகளிலும், ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில் 320 வாக்குச்சாவடி மையங்களில் பதிவான வாக்குகளை 23 சுற்றுகளாகவும், நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் 270 வாக்குச்சாவடி மையங்களில் பதிவான வாக்குகளை 20 சுற்றுகளாகவும், நத்தம் சட்டமன்ற தொகுதியில் 327 வாக்குச்சாவடி மையங்களில் பதிவான வாக்குகளை 24 சுற்றுகளாகவும், திண்டுக்கல் சட்டமன்ற தொகுதியில் 290 வாக்குச்சாவடி மையங்களில் பதிவான வாக்குகளை 21 சுற்றுகளிலும் எண்ணுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. வாக்கு எண்ணிக்கை பணியில் ஈடுபடுத்த 20% கூடுதல் பணியாளர்களுடன் நுண்பார்வையாளர்கள் 102 பேரும், கண்காணிப்பாளர்கள் 102 பேரும், உதவியாளர்கள் 102 பேரும், அலுவலக உதவியாளர்கள் 102 பேரும் என மொத்தம் 408 பணியாளர்கள் தேர்வு செய்யப்பட்டு தயார் நிலையில் உள்ளன. பாதுகாப்பு பணியில் 850 காவலர்கள் ஈடுபட்டுள்ளனர். 289 கண்காணிப்பு கேமராக்கள் மூலம் வாக்கு எண்ணிக்கை மையம் முழுவதும் கண்காணிக்கப்பட்டும் வருகிறது. வாக்கு எண்ணிக்கை மையத்திற்குள் கைபேசியானது கொண்டுவர அனுமதி இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. டெங்கு காய்ச்சலிலிருந்து தற்காத்துக் கொள்ளும் வழிமுறைகள் குறித்து திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மருத்துவரும் உதவி பேராசிரியருமான லலித்குமார் தெரிவிக்கையில்,
டெங்கு காய்ச்சல் இது ஒரு வைரஸ் நோய். டெங்கு வைரஸ் குறிப்பாக ஏடிஸ் அல்போபிக்டஸ் எஜிப்ட் என்ற கொசுக்கள் மூலமாக பரவி வருகிறது. இது வெள்ளை நிற கோடுகளுடன் கூடிய சிறிய கருப்பு கொசு. தேங்காய் ஓடுகள், டிரம்ஸ், ஜாடிகள், பானைகள், வாளி மற்றும் மலர் குவளைகள், பயன்படுத்தாத அறைக்குள் கற்கள், தாவர தட்டுகள், தொட்டிகள், பாட்டில்கள், டின்கள், டயர்கள், கூரை, சாக்கடை, குளிர்பான பெட்டி துளிகள், சிமெண்ட் தொகுதிகள் போன்ற தண்ணீர் தேங்கும் இடங்களில் இந்த கொசு முட்டை இடுகிறது. இவை பகல் நேரங்களில் கடிக்கும் கொசுக்கள். திடீரென அதிக காய்ச்சல், கடுமையான முன் தலைவலி, கண்களின் பின்னால் வலி, இது கண் அசைவுடன் மோசமடைகிறது. தசை மற்றும் மூட்டு வலிகள், மார்பு மற்றும் மேல் மூட்டுகளில் தட்டம்மை போன்ற சொறி, குமட்டல் மற்றும் வாந்தி போன்ற தொந்தரவுகள் வரக்கூடும். மேலும் இரத்த அணுக்கள், பிளேட்லெட், டெங்கு இரத்த கசிவு காய்ச்சல் குறைவதால் மூக்கு, வாய் மற்றும் ஈறுகளில் இருந்து இரத்தப்போக்கு மற்றும் தோல் வெடிப்பு ஏற்படலாம். டெங்கு காய்ச்சல் காய்ச்சலுக்கு சிகிச்சை அளிக்க குறிப்பிட்ட மருத்துவர்கள் எதுவும் இல்லை. டெங்கு இருப்பதாக நினைக்கும் நபர்கள் பாராசிட்டமாலுடன் வலி நிவாரணி பயன்படுத்த வேண்டும் மற்றும் ஆஸ்பிரின் உள்ளவற்றை தவிர்க்க வேண்டும். அவர்கள் ஓய்வெடுக்க வேண்டும், நிறைய திரவங்கள் குடிக்க வேண்டும், நிறைய தண்ணீர் பருக வேண்டும் மற்றும் மருத்துவரை அணுக வேண்டும். எந்த சந்தேகங்களும் இருந்தாலும் அருகில் இருக்கும் அரசு மருத்துவமனையை அணுகவும்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் வரதமாநதி நீர்த்தேக்கமானது அமைந்துள்ளது. கடந்த சில தினங்களாக கொடைக்கானல் மலைப்பகுதியில் பெய்த மழையின் காரணமாக நீர்த்தேக்கத்தின் முழு கொள்ளளவான 67 அடி வரை நீர் நிரம்பி தற்பொழுது வழிய துவங்கியுள்ளது. நீர்த்தேக்கத்துக்கு வினாடிக்கு 100 கன அடி தண்ணீரானது வரத்தாக உள்ளது. நீர்த்தேக்கத்திலிருந்து வினாடிக்கு வரக்கூடிய 100 கனஅடி தண்ணீரும் ஆயக்குடி பகுதியில் உள்ள குளங்களுக்கு அப்படியே வெளியேற்றப்பட்டு வருகிறது. நீர்த்தேக்கத்தின் மூலம் 2000 ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. மேலும் பழனி மற்றும் ஆயக்குடி கிராமத்திற்கு குடிநீர் தேவைக்காகவும் தண்ணீரானது பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அக்னிவீர் வாயு தேர்விற்கு பெங்களூரில் அமைந்துள்ள 7வது ஏர்மேன் தேர்வு மையத்தில் இந்திய இராணுவத்தால் ஜூலை மாதம் 3ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 12ஆம் தேதி வரை ஆட்சேர்ப்பு முகாமானது நடைபெற உள்ளது. இதில் கலந்து கொள்வதற்கு agnipathvayu.cdac.in என்ற இணையதளத்தில் ஜூன் மாதம் 5ஆம் தேதி வரை பதிவு செய்யலாம். இம்முகாமில் திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அதிகளவில் கலந்து கொண்டு பயன்பெற வேண்டும் என திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி தெரிவித்துள்ளார்.